அன்பான நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான ஆவிக்குரிய பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு பாடம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் ஒளிந்திருக்கும் மறைந்திருக்கும் ஆச்சரியங்களை பற்றி நாம் படித்து வருகிறோம், பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் கொக்கிகள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
அருமையான தலைப்பு. இந்த கொக்கிகள் ஆசரிப்பு கூடாரத்தில் எங்கெல்லாம் காணப்படுகிறது?
இந்த கொக்கிகள் ஆசரிப்பு கூடாரத்தில் அநேக இடங்களில் பார்க்க முடியும்.
சரி.
அதனுடைய பட்டியலை முதலாவதாக நான் வாசிக்கிறேன், பிற்பாடு அதை பற்றி நாம் சிந்திக்கலாம்.
ம். ஆ, வாசிருங்க.
வாசிக்கட்டுமா? ஆசரிப்பு கூடாரத்தில் கொக்கிகள். நான்கு நிற நூலினால் செய்யப்பட்ட மூடுதிரையில் ஐம்பது பொன் கொக்கிகள். யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம். ஆட்டுக்கெடா மயிரினால் செய்யப்பட்ட மூடு திரையில் ஐம்பது வெண்கல கொக்கிகள். யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வாக்கியம். நான்கு தூண்களில் உள்ள கொக்கிகள். யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று வாக்கியங்கள். ஐந்து தூண்களில் உள்ள கொக்கிகள். யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வாக்கியம். அறுபது தூண்களில் உள்ள கொக்கிகள். யாத்திராகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழு வாக்கியங்கள். இந்த லிஸ்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா கொக்கிகள் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறத தெளிவாக நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். ஆசரிப்பு கூடாரத்தை பார்த்தீங்கன்னா அந்த பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், இது இரண்டையும் மூடக்கூடிய நான்கு மூடு திரைகள் இருக்குது. இதுல மேலிருந்து மூன்றாவது மூடுதிரை, அதாவது ஆட்டுக்கெடா மயிரினால் செய்யப்பட்ட மூடுதிரை, அந்த மூடுதிரையில ஐம்பது கொக்கிகள் செய்திருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ஐம்பது கொக்கிகள் வெண்கலத்தினால் செய்யப்பட்ட கொக்கிகள்.
சரி.
அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அதற்கும் கீழே நான்காவதாக இருக்கக்கூடிய நான்கு நிற நூலினால் செய்யப்பட்ட மூடுதிரையில் ஐம்பது பொன் கொக்கிகள் செய்யப்பட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா தொங்கு திரைகள். இந்த தொங்கு திரையில மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்பதாக இருக்கக்கூடிய தொங்கு திரையில் அந்த நாலு தூண் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கொக்கிகள் தொங்கியிருக்கும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பரிசுத்த ஸ்தலத்துக்கு அந்த நுழைவு வாசல்ல இருக்கக்கூடிய ஐந்து தூண்கள்ல தொங்கு திரை தொங்குவதற்கான கொக்கிகள் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பிரகாரத்தில் உள்ள அறுபது தூண்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல தொங்கு திரை தொங்குவதற்கென்று வெள்ளியினால் செய்யப்பட்ட கொக்கிகளை பார்க்க முடியுது. இவ்விதமா மூடு திரையில் கொக்கிகள் இருக்கிறது.
ம்.
பிற்பாடு தொங்கு திரை தொங்குவதற்காக கொக்கிகள் செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
ம்.
இப்படி எண்ணற்ற கொக்கிகள் இருப்பதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது.
சரி.
மூன்று பொருட்களினால் இந்த கொக்கிகள் செய்யப்பட்டிருக்கு. ஒன்று வெண்கல கொக்கிகள், இரண்டாவது வெள்ளி கொக்கிகள், மூன்றாவது பொன் கொக்கி என்பதை பார்க்க முடிகிறது.
ரொம்ப நேர்த்தியா சொன்னீங்க சகோதரரே. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த கொக்கிகள் எங்கெங்கெல்லாம் காணப்படுகிறது, என்னென்ன வகையான கொக்கிகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத சொன்னீங்க. இப்போ இதில் மூன்று விதமான கொக்கிகள் சொன்னீங்க. வெண்கலம், வெள்ளி, பொன், அதாவது தங்கம். இந்த மூன்று வகையான கொக்கிகளுக்கு ஏதேனும் அர்த்தங்கள் இருக்கிறதா?
ரொம்ப அழகான ஒரு கேள்வியே கேட்டீங்க.
ம்.
இந்த வெண்கல கொக்கி எதை குறிக்குது, வெள்ளி கொக்கி எதை குறிக்குது, அப்புறம் தங்க கொக்கி எதை குறிக்குதுங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வெண்கல கொக்கி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மனித அவதாரத்தையும் நமக்காக பாடுபட்டு மரித்ததையும் குறிக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நாம் பிரகாரத்தில் பார்த்தோன்னா வெண்கல பலிபீடம் இருக்கும். பலிபீடத்தில் ஆடு பலியாகும். அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பலியானார், மனித அவதாரம் எடுத்து அந்த பாடுகளை சுமந்தாருங்கிறத பார்க்க முடியுது. இப்போ வெண்கல கொக்கி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து பாடுகள் பட்டு மரித்ததை குறிக்குது.
சரி.
அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா வெள்ளி கொக்கி என்பது எதை குறிக்குதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் நமக்காக ஆசாரியனாக, பிரதான ஆசாரியனாக பணிபுரிகிறார் என்பதை குறிக்குது.
ம். சரி.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வெள்ளி என்பது வெண்மையை குறிக்குது.
ம். சரி.
வெண்மை என்பது ஆசாரியன் அணியும் உடையின் நிறமாக இருக்குது.
ம்.
அடுத்ததா பொன் கொக்கிக்கு போகலாம். பொன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக, கண்கள் யாவும் காணும்படியாக இரண்டாம் முறை வரப்போகிறார் என்ற அந்த ராஜாதி ராஜா பணியை குறிக்கக்கூடியதாக இருக்குது.
சரி. ம். சரி.
ஏன் அப்படின்னா பொன் ராஜாக்களோடு சம்பந்தப்பட்டு கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ம். ம். சரி.
இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் மனித அவதாரமும் மரணமும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆசாரிய ஊழியத்தையும், மூன்றாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக வருவதையும் இந்த மூன்று உலோக கொக்கிகள் குறிப்பதாக இருக்குது.
ம். சரி. ம். ரொம்பவே ஒரு வியக்கத்தக்கதான பதில் சொன்னீங்க சகோதரரே. இப்போ இந்த கொக்கிகள்ல இருந்து என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்கிறது?
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
முதலாவதாக கொக்கி என்பது பாரத்தை சுமக்கக்கூடியதாக இருக்குது.
சரி.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கொக்கி தான் தொங்கு திரையின் மொத்த எடையையும் சுமக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அதனால கொக்கி என்பதே பாரம் சுமக்கக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இரண்டாவது, கொக்கி என்பது இணைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
எப்படி நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மூடு திரையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஐந்து மூடு திரையை வச்சுருப்பாங்க, ஒரு பக்கம் ஆறு மூடு திரையை வச்சுருப்பாங்க.
சரி.
ரெண்டையும் என்ன பண்ணுவாங்கன்னா இணைப்பாங்க.
இ ஆமா.
அப்போ இரண்டு மூடு திரைகளையும் இணைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ம். சரி.
இதே மாதிரி தான் ஐந்து மூடு திரை ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க, இன்னொரு ஐந்து மூடுதிரையை மற்றொரு புறம் வச்சுருப்பாங்க.
ம். சரி.
ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு கொக்கியாக பயன்படுது.
ம். சரி.
அப்போ ஒன்று பாரம் சுமக்கிறது, இரண்டாவது இணைக்கக்கூடிய காரியமாக இருக்குது.
ம். சரி.
இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, அது எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நிறைவேறியது என்பதை பார்ப்போம்.
ம். ம்.
முதலாவது கொக்கி பாரம் சுமக்கக்கூடியது என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் செய்த பாவத்தின் பாரத்தை சுமந்தார் என்பதை குறிக்குது.
ம். ம்.
நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் சுமந்தார் என்பதை குறிக்குது.
ம்.
இதற்கான ஒரு அழகான வசனம் வாசிக்கிறேன், நாம இதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வாக்கியம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இந்த வசனத்திலிருந்து கொக்கிகள் தொங்கு திரையின் பாரத்தை சுமப்பதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளையும் பாவத்தையும் சுமப்பதும் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, கொக்கிகள் என்பது இணைக்கும் பாலமாக இருப்பதை குறிக்குதுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
எதையும் எதையும் இந்த கொக்கிகள் இணைக்கும் என்பதை நானும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இரண்டு நீளமான மூடுதிரைகளை இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமா கொக்கி இருக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம்.
சரி.
எந்த ரெண்டா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இணைத்தார் என்று நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ம்.
ஒன்று, பரலோகத்தையும் பூலோகத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தியாகத்தினால், சிலுவை மரணத்தினால் இணைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம். சரி.
ஏன்னா பரலோகம் என்பது பரிசுத்த இடம், பூமி என்பது பாவம் நிறைந்த இடம். இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது.
ம்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தினால் இந்த பூமியில் உள்ளவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மறுபடியுமாக பூமியும் பரலோகமும் இணைவதற்கான ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்.
சரி. ம். சரி.
ஒரு இணைப்பு பாலமாக அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுது, நான் சொல்லல.
ம். சரி. ம்.
அப்ப அதற்குரிய வேத வசனத்தை வாசிப்போமா? எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வாக்கியங்கள். காலம் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்படும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எனக்கு அறிவித்தார். இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு மூடுதிரையை இணைக்கக்கூடிய கொக்கிகளை போன்று பரலோகத்தையும் பூலோகத்தையும் சேர்த்து கூட்டக்கூடிய இணைக்கக்கூடிய நபராக மாறினார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம். சரி.
எதனால அப்படின்னா அவருடைய தியாகத்தினால.
ம்.
இது மட்டும் இல்லை, இந்த பூமியில பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான குரூப் இருந்தாங்க, பிரிவுகள் இருந்தாங்க.
ம்.
ஒன்று, மெய்யான தேவன் தன்னுடைய வழிமுறைகளையும் மேசியா வருவதற்கென்று காக்கப்பட்ட அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகவும் இருந்தவர்கள் யூதர்கள், இஸ்ரவேலர்கள். மற்றவர்கள் எல்லோரும் புறஜாதிகள் என்று அழைக்கப்பட்டார்கள்.
ம்.
இப்ப ஆண்டவர் யூதர்களுக்காக மட்டும் மரிக்கவில்லை, புறஜாதிகளுக்காகவும் மரித்திருக்கிறார். அப்ப இந்த யூத இனமும் ரட்சிக்கப்பட வேண்டும், புறஜாதிகளும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று இந்த இரண்டு தரப்பினரையும் இணைக்கக்கூடிய நபராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கணும்.
சரி. ம்.
முதல்ல நான் சொன்னேன் பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கிறாருன்னு.
ஆமா.
யூத இனத்துல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தாரு. இந்த யூத இனத்தையும் இஸ்ரவேல் மக்களையும் புறஜாதியாரையும் இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்ற அழகிய வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம். சரி.
அப்போஸ்தலனாகிய பவுல் புறஜாதியாரை பார்த்து எழுதின வார்த்தைகள் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வாக்கியங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்தார். பதினைந்து பதினாறாம் வாக்கியங்கள். சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இந்த வாக்கியத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா இரு திறத்தாரையும் இரு திறத்தாரையும் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இதுல பவுல் யார சொல்றாருன்னா ஒரு திறத்தார் யூதர்கள் என்பதையும் இஸ்ரவேலர்களையும் பார்க்க முடியுது.
ம்.
ஆஹ் பிற்பாடு புறஜாதிகளை குறிப்பதாக இருக்குது.
ம்.
முன்பு புறஜாதிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் தூரமாய் இருந்தவர்கள், வேறு நம்பிக்கையில் இருந்தவர்கள், வேறு தெய்வங்களை தொழுது கொண்டிருந்தவர்கள், வேறு விதமான கலாச்சாரத்தில் இருந்தவர்கள்.
ம்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் யூதர்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல, ஒரு புறஜாதியானுக்கும் உரித்தானது என்பதை நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்களையும் தூரமாயிருந்த புறஜாதியாரையும் இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக கொக்கியாக அவர் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
இவ்விதமாக கொக்கி என்பது பாரத்தை சுமக்கும்.
ம். ஓகே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்தார். இவ்விதமாக கொக்கியானது இணைப்பு பாலமாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தையும் பூமியையும் இணைத்தார், யூதரையும் புறஜாதியாரையும் இணைத்தார் என்று கொக்கிக்கான அற்புதமான விளக்கமாக வேதாகமம் பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆழமான அர்த்தமான செய்தியை சொன்னீங்க. ஆசரிப்பு கூடாரத்தில் கொக்கிகள் அப்படின்ற தலைப்பின் கீழே சொன்னீங்க. இது நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.